Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து நிறைய கதைகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆன உடனே அதை கிளிக் பண்ணி நீங்க வந்து அதில் இருக்கக்கூடிய கதைகளை ஃப்ரெஷ்ஷாக இம்மிடியட்டா டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்க கேட்க முடியும். நல்ல நல்ல கதைகள் நம்ம சேனல் மூலமா வந்துட்டு இருக்கு ரெகுலரா. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை என் வீட்டு பூக்கள் அப்படிங்கிற ஒரு நாவல், ஒரு அருமையான காதல் கதை. அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல இந்த நாவலோட அடுத்த பகுதியை கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி மூன்று மற்றும் இறுதி பகுதி, அத்தியாயம் பதினேழு. மஞ்சுளா மருத்துவமனையில் தாமரை செல்வனை பார்த்த உஷா அதிர்ந்து விட்டாள். பத்து நாட்கள் சாப்பிடாதவன் போல இருந்தான் அவன். அம்மா எப்படி இருக்காங்க தாமரை? இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல உஷா. மத்தியான சாப்பாடு சாப்பிட்டீங்களா இல்லையா? இப்பதான் டிஃபன் சாப்பிட்டேன். உங்க சித்தி எங்க இருக்காங்க? உள்ள. அம்மாவை நினைச்சா பயமா இருக்கு உஷா எனக்கு. திடீர்னு அவங்க உடம்புக்கு இந்த நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஆகுமோ தெரியல. தாமரை செல்வனுக்கு கண்களில் கண்ணீர் தழும்பியது. நீங்களே இப்படி தைரியம் இல்லாம இருந்தா எப்படி தாமரை? தைரியமா இருங்க. உங்க தங்கைகள் உடனே வரப்போறாங்களா இல்லையா? ரெண்டு பேருமே நாளைக்கு வந்துருவாங்க. நீ கொஞ்சம் டெய்லி ஈவினிங் வந்துட்டு போ உஷா. அப்பதான் நான் கொஞ்சமாவது தைரியமா இருப்பேன். நோ ப்ராப்ளம், நான் டெய்லி அரை மணி நேரம் வந்து இருந்துட்டு போறேனே. ரெண்டு மூணு மாசத்துல நம்ம கல்யாணத்தை வச்சுக்கணும்னு நேத்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா. அதுக்குள்ள அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. அம்மாவை எப்ப ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணினீங்க? தாமரை செல்வன் நேற்று நடந்தவற்றை விவரித்து சொன்னான். அப்போது வங்கியில் பணியாற்றுகிற நண்பர்களும் வந்துவிடவே உஷா விடைபெற்றுக் கொண்டாள். நான் நாளைக்கு சாயந்தரம் வரேன் தாமரை. நீங்க நாளைக்கு காலையில ஒரு தடவை ஃபோன் பண்ணி டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க. முடிஞ்சா காலையில பேங்குக்கு போறதுக்கு முந்தி ஒரு தடவை வந்து நான் பாக்குறேன். உங்களுக்கு எதுவும் வேணும்னா சொல்லுங்க. நாளைக்கு வரும்போது நான் வாங்கிட்டு வரேன். ஒன்னும் வேண்டாம் உஷா, எதுவும் வேணும்னா நாளைக்கு சொல்றேனே. சரி, நான் வரட்டுமா தாமரை? தைரியமா இருங்க. உஷா, முடிஞ்சா காலையில வாமா, முடியலன்னா வேண்டாம். இல்ல பாக்கலாம். காலையில உங்க தங்கைகள் வந்துடுவாங்க இல்லையா? ஆமா வந்துருவாங்க. Okay, see you. அத்தியாயம் பதினெட்டு. ஏன் லேட்டா வர்ற? வீட்டில் நுழைந்த போதே உஷாவின் அம்மா அதட்டினாள். மயிலப்பூர் வரைக்கும் போயிட்டு வர்றேன். எதுக்கு? தாமரை செல்வனோட அம்மாவுக்கு பெராலிசிஸ் அட்டாக் வந்து மஞ்சுளா மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கு போயிருந்தேன். உஷாவின் அம்மா இதை எதிர்பார்க்காததால் சிறிது திடுக்கிட்டு விட்டாள்.
ஆகையால் தொடர்ந்து என்ன கேட்பதென்று தெரியாமல் மௌனமாக இருந்தாள். உஷாவும் மௌனமாகவே பாத்ரூம் போய் முகம் கழுவி விட்டு வந்தாள். அகிலாவும் மௌனமாகவே மகளுக்கு காஃபியை கலந்து கொண்டு வந்து கொடுத்தாள். ஏனோ அகிலாவுக்கு உஷாவின் முகத்தை பார்க்க கூச்சமாக இருந்தது. காஃபியை கொடுத்துவிட்டு கேட்டாள், எப்படி இருக்காங்க அந்த அம்மா? இன்டென்சிவ் கேர் யூனிட்ல தான் வச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் தாண்டணும் போல இருக்கு. இப்ப எதுவும் டாக்டர்ஸ் நிச்சயமா சொல்லலையாம். நேரம் சரியில்லை அந்த பையனுக்கு, வேற என்ன சொல்றது? உஷா பெருமூச்சு விட்டாள். அவளின் அம்மா தொடர்ந்து சொன்னாள், ரொம்ப கெட்ட சகுனம் இது அந்த பையனுக்கு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. இதனாலதான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. வீட்டு மொட்டை மாடிக்கு போய் உஷா அம்மா சொன்ன இந்த வார்த்தைகளையே நினைத்து கொண்டிருந்தாள். உண்மையில் இது கெட்ட சகுனம் தானா? கெட்ட சகுனம் என்றால் எந்த விதத்தில்? உஷாவால் எந்த முறையிலும் யோசிக்க முடியவில்லை. தாமரை செல்வனுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்க வேண்டாம் என்று அவளின் மனம் திரும்ப திரும்ப நினைத்தது. அவனுடைய அம்மா இந்த ஆபத்தில் இறந்து போய்விட்டால் தாமரை செல்வன் வாழ்க்கையில் வேறு விதமான நிம்மதி குறைவு ஏற்படாது. அந்த அம்மா உயிர் பிழைத்து ஆனால் பல மாதங்களுக்கு சகஜமான உடல்நிலையில் வாழ முடியாமல் முடங்கி போய்விட்டால் அமைதி குறைவில் இருந்து தப்பிக்க தாமரை செல்வனுக்கு வழி கிடையாது. அவனின் வாழ்க்கையில் இயல்பான இயக்கம் கூட முடங்கிவிடும். உஷா யோசித்துக் கொண்டே இருந்தாள். தனது பெற்றோர்களை தாண்டி தாமரை செல்வனை மணந்து கொள்ளப் போகிற தன்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையின் அன்றாட சகஜ வாழ்க்கையையும் முடக்கம் பாதிக்குமா என்ற கேள்வி அவளுள் எழுந்தது. அந்த கேள்வி உஷாவை சிறிது தீவிர யோசனையில் ஆழ்த்தியது. யோசனையின் முடிவில் கவலையும் வந்தது அவளுக்கு. அம்மா சொல்கிற மாதிரி இது ஒரு கெட்ட சகுனம் தானா? ஆனால் எந்த விதத்தில் கெட்ட சகுனம் என்று தெளிவாக தெரியாமல் உஷா இரவு பூராவும் அநேகமாக தூங்காமலேயே படுக்கையில் புரண்டிருந்தாள். காலையில் வங்கிக்கு போவதற்கு முன் ஆட்டோ பிடித்து மருத்துவமனைக்கு போனாள். தாமரை செல்வனின் இரண்டு தங்கைகளும் வந்திருந்தார்கள். தாமரை செல்வன் தங்கைகளை உஷாவிற்கு அறிமுகம் செய்து வைத்தான். அந்த பெண்கள் கவலையுடன் சிறு புன்னகை காட்டினார்கள். தாமரை செல்வனும் உஷாவும் நகர்ந்து முன் வராந்தாவிற்கு வந்தார்கள். அம்மா எப்படி இருக்காங்க தாமரை? உஷா மெல்லிய குரலில் கேட்டாள். இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல உஷா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நேத்துக்கு எங்க அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. என்ன சொன்னாங்க அவங்க? ஒன்னும் சொல்லல. திடீர்னு வாழ்க்கை இப்படி பிரச்சனைக்குரியதா ஆயிடுச்சே உஷா. அம்மா உடம்பு என்னைக்கு குணமாகி என்னைக்கு நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறது? எனக்கு ஒண்ணுமே புரியல. முதல்ல அம்மா உடம்பு சரியாகட்டும் தாமரை. இல்ல உஷா, எங்கேயோ ஒரு கோணல் ஏற்பட்டுட்ட மாதிரி தெரியுது.
ஏதோ உடம்பு சரியில்லைங்கிற மாதிரியே இல்லையே அம்மா. அவங்க சீரியஸ் ப்ராப்ளம், பொழைப்பாங்களான்னு தெரியலையே. பொழைச்சி எந்திரிச்சாலும் பக்கவாதத்தோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. டிஸ்சார்ஜ் ஆகி போனாலும் கூட அம்மாவை எப்படி யாரோட துணையோட கவனிப்பேனா? ஒண்ணுமே புரியல உஷா எனக்கு. உங்க தங்கைகள் வந்து கொஞ்ச நாள் இருக்க மாட்டாங்களா என்று கேட்டாள் உஷா. அவங்க அவங்களுக்கு குடும்பம்னு ஏற்பட்ட பிறகு அப்படியெல்லாம் வந்து ஒரேடியா தங்கிட முடியுமா? என்னதான் பண்ண போறேனோ தெரியல. உஷா மௌனமாக இருந்தாள். நீதான் உஷா எனக்கு துணையாக இருக்கணும். ரெண்டு நாளா தூக்கமே கிடையாது எனக்கு. அம்மா உடல்நிலையில அபிவிருத்தி தெரிஞ்சா உடனே நாம பிளான் பண்ணி ஒரு தேதி பார்த்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்டர். அப்பதான் எனக்கு தைரியமே வரும். முதல்ல அம்மா உடம்பு கொஞ்சம் பெட்டர் ஆயிடட்டுமே, அப்புறம் யோசிப்போம். பிளீஸ் சீக்கிரம் நீ நம்ம கல்யாணத்துக்கு தயாராயிடு உஷா. என்னென்ன ரகசிய ஏற்பாடுகள் செய்யணுமோ அதையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிரு. அப்போது தாமரை செல்வனின் தங்கை அவனை தேடி வேகமாக வந்தாள். அண்ணா அண்ணா, உன்னை பெரிய டாக்டர் கூப்பிடுறார். இரு உஷா, இதோ வந்துடுறேன். உஷா வராந்தாவில் தனியாக நின்றாள். பத்து நிமிடங்களில் திரும்பி வந்த தாமரை செல்வனின் முகம் மலர்ந்திருந்தது. உஷா, அம்மாவோட கண்டிஷன் கொஞ்சம் பெட்டரா. உயிருக்கு ஆபத்தான நிலைமையிலிருந்து தப்பிச்சிட்டாங்கன்னு டாக்டர் சொன்னார். இனிமே உயிருக்கு ஆபத்து இல்ல. ஐயோ தப்பிச்சேனா? தாமரை செல்வன் சந்தோஷத்துடன் சொன்னான். அவனுடைய நெஞ்சில் கவிந்திருந்த இறுக்கம் விலகி இருந்தது. இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருந்து வெளியே கொண்டு வந்துருவாங்களா? உஷா கேட்டாள். அது தெரியல. இம்ப்ரூவ்மெண்ட் வேகமா தெரிஞ்சா நாளைக்கு வார்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன் தாமரை. அம்மாவுக்கு பெராலிசிஸ் உடம்புல எந்த பாகத்தை பாதிச்சிருக்கு? வலது பக்கம். வலது கையும் வலது காலும் விழுந்துருச்சு. பொழைச்சிட்டாங்களே, அதை நினைச்சு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்க வேண்டியதுதான். நம்ம கையில என்ன இருக்கு? இதை சொல்லிவிட்டு உஷா ஒரு நிமிடம் மௌனமாக யோசித்தாள். இந்த வார்த்தைகளை தான் உண்மையான சந்தோஷத்தில் சொல்லவில்லை என்பது அவளுக்கே தெரிந்தது. அந்த உண்மையை தாமரை செல்வனும் தெரிந்து கொள்ளக் கூடாது என்ற நினைப்பில் அவசர அவசரமாக அவனிடம் விடைபெற்றுக் கொண்டாள். ஈவினிங் கண்டிப்பா வா உஷா. ம், கண்டிப்பா வரேன். ஆட்டோவில் வங்கி நோக்கி விரைந்து கொண்டிருந்த உஷாவின் மனசு வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தது. தாமரை செல்வனின் அம்மாவின் உயிருக்கு ஏற்பட்டிருந்த ஆபத்தான நிலைமை சற்று நீங்கி இருக்கிறது என்ற செய்தியை தான் ஏன் ஒரு அந்நிய நிலையில் வாங்கிக் கொண்டோம் என்ற கேள்வியும், அந்த செய்தியில் தனக்கு ஏன் உண்மையான சந்தோஷம் ஏற்படவில்லை என்ற கேள்வியும் மாறி மாறி அவளின் மன இயக்கத்தில் உருண்டு கொண்டிருந்தன.
அத்தியாயம் பத்தொன்பது. உஷாவின் மனநிலையில் தெளிவற்ற காட்சிகள் தோன்றி தோன்றி அழிந்து கொண்டிருந்தன. அவளில் வினோதமான நிசப்தம் குடிகொண்டிருந்தது. எப்போதுமே அவளின் எண்ணம் எங்கோ புதைந்திருந்தது. முழங்கால்களில் முகத்தை புதைத்தபடி அமர்ந்திருந்தாள். மொட்டை மாடி சுவரில் சாய்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள். தாமரை செல்வன் விஷயத்தில் அவளுள் சிலிர்த்திருந்த சிலிர்ப்பு எங்கோ காணாமல் போய்விட்டிருந்தது. என்ன யோசிக்கிறோம் என்பது தெரியாமலேயே உஷாவின் பிரஜை யோசனையிலேயே மூழ்கி போயிருந்தது. தொடர்ந்து சில நாட்களில் மருத்துவமனைக்கு போய் தாமரை செல்வனின் அம்மாவின் உடல்நிலையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிற முன்னேற்றத்தை பார்க்கிற விருப்பம் கூட அவளுக்கு வரவில்லை. எந்திர நிலையில் போனாள். எந்திர நிலையில் தாமரை செல்வனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அம்மாவின் உடல்நிலையில் ஏற்பட்டு வருகிற முன்னேற்றத்தை பற்றி சந்தோஷமாக பேசுகிற தாமரை செல்வனின் வார்த்தைகள் எதுவும் உஷாவின் மனதில் பதிவாகவில்லை. அவள் ஏதோ ஒரு திக்பிரமையில் சஞ்சரிப்பதை கண்டுவிட்ட கிருஷ்ணசாமி உஷாவின் மௌனத்தில் குறுக்கிடவில்லை. மகளின் மிக நீண்ட மௌனத்தை மனைவியின் மூலம் தெரிய வந்த தாமரை செல்வனின் அம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கும் பக்கவாத பிரச்சனையோடு தொடர்புபடுத்தி மனதிற்குள் கிருஷ்ணசாமி மகிழ்ச்சி அடைந்தார். உஷாவின் மௌனம் அவருக்கு சாதகமான அறிகுறியாக தென்பட்டதால் கிருஷ்ணசாமி அவளை இந்த கேள்வி கேட்பதையும் தவிர்த்து கொண்டு மகளை மிகவும் கவனத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். தாமரை செல்வனை பற்றி உஷாவிடம் மறந்து போய் கூட எந்த கேள்வியையும் கேட்கக்கூடாது என்று மனைவியிடமும் மறக்காமல் சொல்லி வைத்திருந்தார். ஆனால் எல்லாமே ஊமை காட்சிகளாக சுழன்று கொண்டிருந்தன. ஒரு நாள் உஷா மருத்துவமனைக்கு போயிருந்த போது தாமரை செல்வனே அவளை பார்த்து கேட்டுவிட்டான். உஷா, ஏன் நீ கொஞ்ச நாளா ஒரு மாதிரியா இருக்க? இல்ல, அப்படியெல்லாம் இல்லையே. நீ கலகலப்பாவே இல்ல, டல்லா இருக்க. ஆஸ்பத்திரியில எப்படி தாமரை நான் கலகலப்பாக இருக்க முடியும்? உங்க அம்மாவுக்கு வந்த பிரச்சனை என்ன சாதாரணமானதா? அம்மா தான் நல்லா குணமாயிட்டு வர்றாங்களே, அப்புறம் என்ன? நல்லா ஆகி என்ன பயன்? ஒரு கால் ஒரு கை உபயோகம் இல்லாம போயிடுச்சே. அதனால என்ன உஷா, அம்மாவுக்கு நானும் நீயும் தான் இருக்கமே, கையும் காலுமா. நாம எவ்வளவுதான் செஞ்சாலும் கால் கை உபயோகம் இல்லாம போனது போனது தானே. நீயும் எங்க வீட்டுக்கு வந்துட்டா அந்த கஷ்டத்தை அம்மாவும் தாங்கிப்பாங்க, நானும் தாங்கிப்பேன். உஷா, அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்றப்ப நீயும் வந்துரு. அதுக்கு மேலையும் நீ லேட் பண்ணினா என்னாலையும் தாங்க முடியாது, அம்மாவாலையும் தாங்க முடியாது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அம்மாவை என்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க? அது தெரியல உஷா, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஆனா அதுக்கு முன்னாடியே நீ நம்ம கல்யாண தேதியை நிச்சயம் பண்ணிடுறது நல்லது. உன்னோட துணை எனக்கும் உன்னோட சேவை அம்மாவுக்கும் இம்மீடியட்டா தேவை. டிஸ்சார்ஜ் ஆன அப்புறம் நீ லீவ் போட்டுட்டு ரெண்டு மாசம் அம்மாவை பாத்துக்கிறது நல்லது. நீ ஆபீஸுக்கு வந்துட்டு அம்மாவையும் பாத்துக்கிறது முடியாத காரியம். நமக்கு துணையா அப்ப எங்க அத்தை, எங்க சித்தி, என்னோட ரெண்டு தங்கச்சிங்க வந்து வந்து இருந்துப்பாங்க, சமாளிச்சுக்கலாம். என்ன சொல்ற உஷா நீ?
உஷா பதில் சொல்லாமல் யோசனையில் மூழ்கி இருந்தாள். யோசி யோசி, எவ்வளவு நாளைக்கு தான் நீ யோசிக்கிறேன்னு பாக்குறேனா? ஆனா ஒண்ணு உஷா, அம்மா டிஸ்சார்ஜ் ஆகிற தேதி சொல்லிட்டாங்கன்னா உன்னை யோசிக்கவே நான் விடமாட்டேன். நானே தாலி எடுத்து உன் கழுத்துல கட்டிடுவேன், பாத்துக்க. தாமரை செல்வன் எரிச்சலோடு சொன்னான். உஷா உள்ளுக்குள் சிறிது ஆடித்தான் போனாள். உஷா மனதிற்குள் அதிர்ந்தாலும் வெளிக்கு பொய்யான சிரிப்பை காட்டிவிட்டு வீட்டுக்கு கிளம்பினாள். அத்தியாயம் இருபது. மறுநாள் மாலை உஷா மருத்துவமனைக்கு செல்லவில்லை. அவளுடைய மனநிலையில் ஒரு விலகல் ஏற்பட்டிருந்தது. தாமரை செல்வனுடன் மேற்கொள்கிற மன வாழ்க்கை அவனுடன் அமைத்துக் கொள்கிற காதல் வாழ்க்கையாக இல்லாமல் அவனுடைய அம்மாவிற்கு பணிவிடை செய்கிற செவிலி வாழ்க்கையாக மாறிப்போய்விடுமோ? பெற்றோரின் விருப்பத்தையும் மீறி செய்து கொள்கிற திருமணம் ஒரு பக்கவாத நோயாளியை இரவும் பகலும் கவனித்துக் கொள்கிற பணிவிடையாக நோக்கித்தானா? உஷாவின் ஒரு மனமும் உஷாவின் மற்றொரு மனமும் எதிரெதிராக நின்று கேள்விகள் எழுப்பி பதில்கள் கொடுத்து கொண்டிருந்தன. நன்றாக யோசித்துக்கொள் உஷா. கை கால் விளங்காத மாமியாரை அல்லும் பகலும் பார்த்து கொண்டும் பணிவிடை செய்து கொண்டும் இருக்கத்தான் உனக்கு நேரம் சரியாக இருக்கும். காதலித்து கல்யாணம் செய்து கொண்ட இன்ப சிலிர்ப்புக்கும் சுதந்திரத்திற்கும் உனக்கு சந்தர்ப்பமே இருக்காது. போயும் போயும் இதற்குத்தானா இந்த காதல் கல்யாணம் உனக்கு? அப்படியானால் தாமரை செல்வனுடன் எனக்கு ஏற்பட்ட காதல்? இளமையில் யார்தான் காதலிக்கவில்லை? காதலித்தவனைத்தான் ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் எத்தனையோ பெண்களுக்கு கல்யாணமே ஆகாமல் போய்விடும். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? தாமரை செல்வனின் அம்மாவின் உடல்நிலை உன் திருமண வாழ்வின் சந்தோஷத்திற்கு பாதகமாகத்தான் இருக்கும். வயதான காலத்தில் பக்கவாதத்திற்கு ஆளாகும் பெண்மணி நிச்சயமாக உனக்கு ஒரு பெரிய சுமைதான், ஒரு இரும்பு விலங்குதான். உன் எண்ணத்தை மாற்றிக்கொள். தாமரை செல்வனை நீ மணந்து கொள்ள வேண்டாம். இரண்டு கண்களையும் திறந்து வைத்துக் கொண்டே கிணற்றில் விழாதே உஷா. உஷாவின் மற்றொரு மனம் அமைதியாக இருந்தது. தாமரை செல்வனை நீ கல்யாணம் செய்து கொள்வது கூட உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ செய்கிற துரோகம்தானே உஷா. என் மனம் ஒரேடியாக குழம்புகிறது. தாமரை செல்வனை மணந்தால் உன் வாழ்க்கையே குழம்பி போய்விடும் உஷா, ஜாக்கிரதை. நான் அவரை மணக்க மறுத்தால் அவருடைய வாழ்க்கை குழப்பமடைந்து விடுமே. அந்த கவலை இருந்தால் அவனுக்காக நீ தியாகம் செய் உன்னுடைய வாழ்க்கையை. தாமரை செல்வனையே கல்யாணம் பண்ணிக்கொள். காலத்துக்கும் அவனுடைய அம்மாவை பார்த்து கொண்டிரு போ. என் மனம் அதற்கும் பயப்படுகிறது. வேறு வழியில்லை உஷா. இரண்டில் ஒரு முடிவை நீ பெற்றுத்தான் தீர வேண்டும். அவனை மணந்தால் நீ தியாகி, மணக்காவிட்டால் உன் வீட்டிற்கு நீ துரோகி. நான் துரோகியோ தியாகியோ, இல்வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். அதுவும் புதுமண வாழ்க்கை பொங்கி பூரித்து போகக்கூடியதாக இருக்க வேண்டும்.
தாமரை செல்வனோடு உனக்கு ஏற்படுகிற புதுமண வாழ்க்கை எப்படி பொங்கி பூரிக்க தக்கதாக இருக்கும் என்று நீ எதிர்பார்க்கிறாய்? அவனின் அம்மா இப்பொழுதுதான் பக்கவாதத்தில் தாக்கப்பட்டு கிழிந்த நார் போல கிடக்கிறாள். அப்படியானால் நான் என்ன செய்யட்டும்? தாமரை செல்வனுக்கு குட் பை சொல்லிவிடு. ஐயோ, பயமாக இருக்கிறது. இது உன் வாழ்க்கை, ஊரார் வாழ்க்கை இல்லையே உஷா. தாமரை மிகவும் கஷ்டப்படுவாரே. அவனுக்கு கஷ்டம் இப்போதே ஆரம்பித்து விட்டது. அதற்கு நீயா பொறுப்பு? தாமரை செல்வனும் வேறொரு பெண்ணை தேர்ந்தெடுத்துக் கொள்வான் இல்லை? அப்படியானால் குட் பை சொல்லிவிட வேண்டியதுதானா? ஆமா உஷா, தயங்காமல் சொல்லிவிடு. உஷாவிற்கு வியர்த்து கொட்டியது. அவளுடைய முடிவு அவளுக்கே வெட்கமாக இருந்தது, அசிங்கமாக இருந்தது. முடிவை எப்படி வெளியிடப் போகிறோம் என்று தயக்கமாகவும் இருந்தது. இப்படி ஒரு நிலைமை வந்துவிட்டதே என்ற வேதனையாகவும் இருந்தது. துக்கத்தில் உஷாவின் கண்கள் கலங்கிவிட்டன. தானே தாமரை செல்வனை இழப்பதற்கு தயாராகிவிட்ட அவமானத்தில் அவளுக்கு அழுகையே வந்தது. தாமரை செல்வனின் அம்மா இறந்து போயிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது என்று தோன்றியது அவளுக்கு. தனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று நினைத்தாள் அவள். தன்னுடைய மன திருப்பம் தனது பெற்றோர்களுக்கு மறைமுகமாக வெற்றியாக இருக்கும் என்று நினைத்த போது உஷாவால் தாங்கவே முடியவில்லை. மொத்த வாழ்க்கையிலும் தான் தோற்று போய்விட்ட கலக்கம் வந்தது. அந்த கலக்கத்தில் பேசாமல் தாமரை செல்வனையே கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்ற நேர் எதிரான சிந்தனையும் அவளுக்கு மனதில் தோன்றியது. அவனை கல்யாணம் செய்து காலத்துக்கும் பக்கவாதம் வந்த அவனுடைய அம்மாவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருப்போமே, என்ன இப்போது? திருமண வாழ்க்கை பொங்கி பூரிக்க வேண்டும் என்பது சட்டம் எதுவும் இல்லையே. காதலுக்காக கஷ்டம்தான் படுவோமே, வாழ்க்கையையே அவனுக்காக தியாகம் செய்வோமே. உஷா தாமரை செல்வனை நினைத்தாள். அவன் வேறு மாதிரி சொல்லியிருக்கலாம். வயதான காலத்தில் பக்கவாதத்துக்கும் ஆளாகி படுத்த படுக்கையாக கிடக்கப் போகிற என் அம்மாவுக்கு காலத்துக்கும் நீதான் பணிவிடை செய்து சேவை செய்து கொண்டிருக்க வேண்டும். உஷா, இது என் கடமை. நான் என் அம்மாவை பார்த்துக் கொள்கிறேன். என்னை கல்யாணம் செய்து கொண்டு பாவம் நீயும் கஷ்டப்பட வேண்டாம். எனக்காக உன் சந்தோஷங்களை தியாகம் செய்ய வேண்டாம். என்னை மறந்துவிடு என்கிற பாணியில் அவன் சொல்லியிருந்தால் உஷாவின் மனம் நெகிழ்ந்து தாமரை செல்வனுக்கு சாதகமாக செயல்பட்டிருக்கும். ஆனால் தாமரை செல்வன் அந்த மாதிரியெல்லாம் சொல்லவில்லையே. உஷா யோசித்துக் கொண்டே இருந்தாள். அவனே தாலியை எடுத்து அவளுடைய கழுத்தில் கட்டிவிடப் போவதாக அல்லவா எரிச்சலுடன் சொன்னான். காரணம் காரணம் என்ன? அவனுடைய சுயநலம். உஷா அவனை கல்யாணம் செய்து கொண்டு அவனின் அம்மாவை கண்ணை இமை காப்பது போல காக்க வேண்டும். உஷாவின் மனம் வன்மையாக இதை மறுத்துவிட்டது. அவனுடைய அம்மா படுத்த படுக்கையாகிவிட்ட போது தாமரை செல்வனை மணப்பது சாத்தியமில்லை என்ற தீர்மானம் எந்த கேள்விக்கும் அப்பாற்பட்ட இறுதி முடிவாக அவளுள் பாய்ந்துவிட்டது. இந்த முடிவை எப்போது அவனிடம் வெளிப்படுத்துவது? எப்படி வெளிப்படுத்துவது?
உஷாவின் இப்போதைய யோசனையே இதுதான். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. தொடர்ந்து மூன்றாவது நாளும் மருத்துவமனைக்கு வராமல் போனதில் பயந்து போன தாமரை செல்வன் மறுநாள் காலை அவசரமாக வங்கிக்கு போன் செய்து உஷாவை கூப்பிட்டான். உஷா உடனே எழுந்து வரவில்லை. போனின் மறுமுனையில் அவளுடைய குரலுக்காக காத்திருந்த தாமரை செல்வனுக்கு ஒவ்வொரு வினாடியும் மிக கனமாக கழிந்து கொண்டிருந்தது. குற்றம் கலந்த மனநிலையுடன் உஷா தயங்கி தயங்கி சிறிது தாமதப்படுத்தியே எழுந்து வந்தாள். உஷா, என்ன மூணு நாளா வரவே இல்ல? ரெண்டு நாளா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நேரா வீட்டுக்கு போயிட்டேன். பொய் சொன்ன உஷாவுக்கு தன் குரலே தன்னுடையது இல்லை என்ற பிரமை வந்தது. அத்தனை அந்நியமாக ஒலித்தது அவளின் குரல். ஏன் உன் குரலே ஒரு மாதிரியா இருக்கு? தாமரை செல்வன் விடாமல் கேட்டான். அவன் அப்படி கேட்டது உஷாவுக்கு பிடிக்கவில்லை. அதான் சொன்னனே உடம்பு சரியில்லைன்னு. இன்னைக்கு கொஞ்ச நேரமாவது வந்துட்டு போ உஷா. ஈவினிங் கொஞ்ச நேரமாவது நீ வந்துட்டு போனாதான் எனக்கு ஆறுதலா இருக்கு. நீ வரலன்னா ரொம்ப டல்லாயிடுது. ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியரே எனக்கு பிடிக்கல உஷா. ஈவினிங் முடிஞ்சா வரேன். நான் வரலன்னா கோபப்படாதீங்க, என் நிலைமை அப்படி. ஏன் வீட்டுல எதுவும் ப்ராப்ளமா? டெய்லி உங்க அம்மாவை பார்க்க நான் ஆஸ்பத்திரிக்கு வந்தது எங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல, அதான். உங்க அப்பா அம்மாவுக்கு என்னையே பிடிக்கல. சரி, எப்படியாவது இன்னைக்கு ஈவினிங் வா உஷா. சாரி, முடிஞ்சாதான் வருவேன் தாமரை. சாரி உஷா, நீ இப்படி சொல்றது எனக்கு பிடிக்கல. எவ்வளவு சீரியஸா வான்னு சொல்றேன், முடிஞ்சாதான் வருவேன்னு சொல்றியே. Sorry, you must come. நம்ம கல்யாணத்துக்கு தேதி குறிச்சாகணும். உங்க அம்மா இப்படி இருக்கும் போதேவா? அம்மா இப்படி இருக்கிறதாலதான் உடனே தேதி குறிச்சாகணும். கல்யாணமாகி நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வரியோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. உஷா மௌனமாக இருந்தாள். என்ன ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற? ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து சொல்றேன். இன்னைக்கு வாயேன். இன்னைக்கு என்னால வர முடியாது. I am not feeling well என்றாள் உஷா. வேடிக்கைதான் போ. உன்னால ஆபீஸ் வர முடியுது, ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியலையா? தாமரை செல்வன் பொறுக்க முடியாமல் கேட்டான். இந்த கேள்வி உஷாவுக்கு எரிச்சலை தந்தது. எரிச்சலை காட்டிக்கொள்ளாமல் பதில் சொன்னாள். சரி, நான் நாளைக்கு வரேன். நாளைக்கு கல்யாண தேதியை பிக்ஸ் பண்ணிடணும் என்ன? கெடு வைப்பது போல தாமரை செல்வன் சொன்னான். உஷா சிறிது தயங்கி விட்டு சொன்னாள். சரி, thank you very much என்றான் அவன். உஷா பெருமூச்சுடன் ரிசீவரை வைத்தாள். இந்த தொலைபேசி உரையாடலே அவளுக்கு ஆயாசமாக இருந்தது. உடனே தேதி குறித்தாக வேண்டுமாம். ஏனென்றால் நான் இவர்களின் வீட்டுக்கு வந்து அவன் அம்மாவுக்கு ஓடி ஓடி பணிவிடை செய்தாக வேண்டும். இவர்களின் அம்மாவுக்கு பணிவிடை செய்ய நான் உடனே இவரை கல்யாணம் செய்தாக வேண்டும். வேறு வேலையில்லை எனக்கு. ஏதோ இவர் மேல் காதல் வயப்பட்டேன், இல்லை என்று சொல்லவில்லை. அதற்காக காலத்துக்கும் ஒரு பக்கவாதம் வந்த பெண்மணிக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்க நான் தயாரா இல்லை. எஸ், நான் அப்படிப்பட்ட தியாகி இல்லை நண்பா. Good bye. தீர்மானத்தை எப்படி செயல்படுத்துவது என்று கண்டுபிடிப்புடன் உஷா தன்னுடைய இடத்தில் வந்து உட்கார்ந்தாள். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. அப்பா, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். உஷா பீடிகையோடு ஆரம்பித்தாள். சொல்லுமா. தாமரை செல்வனோட அம்மாவுக்கு பெராலிசிஸ் அட்டாக் வந்து மஞ்சுளா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. கேள்விப்பட்டேமா, உங்க அம்மா சொன்னா. அதனால லீவு போட்டுட்டு தாமரை ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவரோட அம்மாவை பாத்துக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரதா நான் அவர்கிட்ட சொல்லி இருந்தேன். ஆனா எனக்கு போறதுக்கு பிடிக்கல. அதனால நீங்க ஏன் சார்பா போய் ஒரு முக்கியமான விஷயத்த அவர்கிட்ட சொல்லிட்டு வரணும். யோசிச்சு பார்த்ததுல திடீர்னு எனக்கு அவரை கல்யாணம் செஞ்சுக்க பிடிக்கலப்பா. ஆயுசுக்கும் இனி அவரோட அம்மா ஒரு கை கால் விளங்காத நோயாளியாக இருக்க போற நிலைமையில தாமரை செல்வன் கூட அமைதியா நிம்மதியா என்னால வாழ முடியாதுப்பா. அது ஒரு கமிட்மெண்ட் மாதிரி ஆயிடும். அன்றாட வாழ்க்கையில சந்தோஷமே பறி போயிடும்னு தோணுது. அதனால அவரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். இப்படி சொன்னா அவர் ரொம்ப அப்செட் ஆயிடுவாரோன்னு பயமா இருக்கு எனக்கு. அதனால நான் போகல, நீங்க போங்க. ஆனா இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன உண்மையான காரணத்தை சொல்லாதீங்க அவர்கிட்ட. உங்களோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க பிரியப்படலேன்னு பொய் சொல்லிடுங்க. என்னைக்காவது என்ன அவர் நேர்ல பாக்குறப்போ நானும் அதே பொய்ய சொல்லிடுறேன்ப்பா. உண்மையான காரணம் எதுவா இருந்தாலும் நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைங்கிற முடிவுக்கு வந்தது ரொம்ப நல்ல விஷயம் உஷா. இப்பவே போய் நீ சொன்ன மாதிரியே நான் சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம்பா. சொல்லுமா. சீக்கிரமா எனக்கு எங்க கிண்டி கிளைக்கு டிரான்ஸ்பர் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கப்பா. Don't worry, உடனே அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். ஜாக்கிரதையா பேசுங்கப்பா. உண்மை காரணத்தை அவர் யூகிக்கவே கூடாது. உனக்கு தெரியாத உஷா என்னோட பேச்சு திறனை பத்தி? ரொம்ப நன்றிப்பா. நீ எனக்கு நன்றியெல்லாம் சொல்ல வேண்டாம். நாங்க உனக்கு பாக்குற வரனை மனப்பூர்வமா நீ கல்யாணம் செய்துகிட்டா போதும் எங்களுக்கு. நீங்க பாக்குற வரனையே பண்ணிக்கிறேன்பா. சரி, நான் போய் தாமரை செல்வன் கிட்ட சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன். கிருஷ்ணசாமி கிளம்பி மஞ்சுளா மருத்துவமனைக்கு விரைந்தார். அத்தியாயம் இருபத்தி மூன்று. வாழ்க்கையை நோக்கி திரண்டு வந்த இறுக்கம் கலைந்து விட்ட நிம்மதியில் உஷா பாத்ரூம் போய் ஒரு மாலை குளியல் குளித்தாள். புதிய நைட்டியை எடுத்து அணிந்து கொண்டாள். சிறிது நேரம் புத்தகங்களை புரட்டினாள். தொலைக்காட்சியை பார்த்தவாறே அப்பாவின் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மனசாட்சியின் உறுத்தல் எதுவும் இல்லாமல் உஷாவின் மனம் இயல்பாக இருந்தது.
அப்பா போய் ஒன்றரை மணி நேரமாகியும் கூட அவர் திரும்பி வரவில்லை. உஷாவிற்கு மனம் தொலைக்காட்சியில் லயிக்கவில்லை. தாமரை செல்வனுடன் கிருஷ்ணசாமி நடத்தும் உரையாடல் அவளின் கற்பனையில் ஓடிக்கொண்டே இருந்தது. இரண்டு மணி நேரமும் கடந்துவிட்டது. கிருஷ்ணசாமி திரும்பி வரவில்லை. உஷாவிற்கு உட்கார்ந்திருக்கவே முடியவில்லை. வாசலுக்கும் உள்ளுக்கும் நடந்து கொண்டே இருந்தாள். ஏதேதோ கற்பனைகள் மனதில் புரண்டன. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் கழிந்து மிகவும் களைப்பான தோற்றத்தில் கிருஷ்ணசாமி உள்ளே வந்தார். மார்பு வேகமாக அடித்துக்கொள்ள ஓடிப்போய் உஷா கேட்டாள், என்னப்பா ஏன் இவ்வளவு லேட்டு? இரு இரு, முதல்ல போய் குளிச்சிட்டு வரேன் என்று சொல்லியபடி கிருஷ்ணசாமி வேகமாக பாத்ரூம் நோக்கி போனார். பத்து நிமிடங்களில் குளித்து முடித்து டவலால் துடைத்தவாறே திரும்பி வந்தார். நீ சொன்ன மாதிரியே அவனை பார்த்து சொல்லியாச்சு உஷா. பெத்தவங்களோட விருப்பத்துக்கு விரோதமா உன்னை கல்யாணம் செய்துக்க உஷா பிரியப்படல. அவளை நீ மன்னிச்சிடு தாமரை செல்வான்னு டைரக்டா சொல்லிட்டேன். அவனும் உன்னோட முடிவை முழு மனசோட எடுத்துக்கிட்டான். உஷாவும் நேர்ல ஒரு நாள் உன்னை பார்த்து இதை சொல்லுவான்னு சொன்னேன். அது ஒன்னும் அவசியம் இல்லை சார், நான் உங்க வார்த்தையை நம்புறேன்னு சொல்லிட்டான். அஞ்சு நிமிஷத்துல நான் போன வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அவனோட அம்மாவோட ஹெல்த் பத்தி ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு எழுந்திருக்கலாம்னு நினைச்சேன். அப்பதான் கொஞ்சமும் எதிர்பாராத விஷயம் நடந்து போச்சுமா. ரெண்டு மூணு பேரு தாமரை செல்வனை தேடி வேகமா வந்து அவனோட அம்மாவுக்கு திடீர்னு ரொம்ப சீரியஸா இருக்கு, டாக்டர் அவனை உள்ள வர சொன்னார்னு கூப்பிட்டாங்க. நானும் ஒரு மனிதாபிமானத்துக்கு எழுந்து தாமரை செல்வன் கூடவே போனேன். ஒரு மணி நேரம் நிறைய டாக்டர்கள் கடுமையாக முயற்சி செஞ்சும் அவனோட அம்மாவை காப்பாத்த முடியல. உயிர் போயிடுச்சு. அந்த இக்கட்டான நிலைமையில அந்த பையனை விட்டுட்டு வர எனக்கு மனசு வரல. நான் கூடவே இருந்து அவனோட உறவுக்காரங்க நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சதும் அவனுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு தான் நான் மெதுவா வரேன். அதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. சரி, நேரம் ரொம்ப ஆயிடுச்சு, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வையுமா. கிருஷ்ணசாமி சாப்பிடுவதற்கு உள்ளே போனார். உஷா ஸ்தம்பித்து போய் நின்றாள். அவளின் எதிரில் வாழ்க்கையின் வண்ணம் மாறி அதன் பிரம்மாண்டம் மேலும் பன்மடங்கு விரிந்து எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டதாக மின்னி அச்சுறுத்துவது போல ஜொலித்துக் கொண்டிருந்தது. என் வீட்டு பூக்கள் நாவல் முற்றும்.